Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் சீக்கிரமாகவே ஒரு சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், மிஸ்டர் மனைவி சீரியல் வந்து எண்டாக போகுது அப்படின்னு சொல்லி அதோட லாஸ்ட் டே ஷூட் கூட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனால் குரூப்பாக எடுத்த ஃபோட்டோவை பார்த்துட்டு தான் சொன்னேன். கன்ஃபார்மாக ஷூட்டு வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்குமே தெரியாமல் தான் இருந்துச்சு. குரூப் ஆஃப் பிக்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால் கண்டிப்பாக லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சிருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அஃபிஷியலான ஒரு அப்டேட்டே லாஸ்ட் டே ஷூட் அப்படின்னு சொல்லி நம்ம பவன் கூட சேர்ந்து அந்த பேக் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எடுத்திருக்காங்க ஒரு பிக்கு. ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு லான்ச் ஆன ஒரு சீரியல் தான் மிஸ்டர் மனைவி. ஷபானா பவன் ரெண்டு பேரோட பேருமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரசிகர்கள்லாம் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்த ஒரு சீரியல். ஆனால் லான்ச் ஆன வேகத்தில் இப்போ வந்து முடிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. இவ்வளோ நாள் கொண்டு போனதே ஆனால் பெரிய விஷயம்தான். ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரி பேஸ் இல்லையோ அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இருந்துட்டு தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இழுத்து பிடிச்சி கொண்டு வந்தாங்க. முடியாத பட்சத்தில் சரி சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எஸ், நம்மளோட பவன் ரவீந்தர் நடிச்சிட்ருக்க இந்த சீரியல் எண்ட் ஆகுது. ரொம்பவே சூப்பராக தான் இப்போ ரீசெண்டான டேஸில் போகுது அப்படின்னு பவன் அப்புறம் ஹீரோயினும் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்ல ஒரு ஸ்டோரி பேஸு, ஒரு காதல் கதை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் முடிஞ்சாலுமே மறுபடியும் இவங்க ரெண்டு பேருமே ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பவன் லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சாச்சு. இந்த வீக்கோட இந்த சீரியல் முடியுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.